Welcome to another video. இன்றைய நாள் இலங்கையில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே பொறுப்பான நாள். அது என்னன்னு சொன்னால் தேர்தல்,
இப்ப நீ ஒருத்த ஓட்ட போட போறல, ஒரு ஓட்டை வச்சு என்ன கேட்க போறீங்கன்னு கேட்கிறேன். இந்த அரசியல்வாதிகளுக்கு அஞ்சு வருஷம் பவருங்க, அது பொதுமக்களுக்கு ஒரே தப்பா கேட்டா ஒரு ஓட்டை.
ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோ யாருக்குன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற நமது சொந்தங்களுக்கான வீடியோ. ஏன்னு சொன்னால் இலங்கையில் வந்து எப்படி Election நடக்குதுங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எப்படின்னு சொன்னால் ஜனநாயக நாடு, ஸோ ஜனநாயக தேர்தல் இங்கே இருக்கு, எல்லாருமே ஓட் பண்ணணும். அந்த வகையில் இந்த முறை நிறைய பேர் ஜனாதிபதி வேட்பாளர்களாக நிறைய பேர் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டாக்கள் இந்த முறை போட்டியில் களமிறங்கியிருக்காங்க.
என்ன எவ்வளவு பெருசா போகுது?
தம்பி, அவ்வளோ பேர் Election கண்டா அவ்வளோ பெருசாக தான் வரும், எவ்வளோ பெருசாக வரும். உள்ள கொண்டு போய் வாக்க போடுங்க மாதிரி.
அதில் மெயினாக இருக்கிறது இப்போ இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அடுத்தது சஜித் பிரேமதாசாங்கிற எதிர்க்கட்சி தலைவர், அடுத்ததாக இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்காங்க. மூணு தலைகளும் தான் மெயினான கேண்டிடேட்ஸ். இவங்களுக்கு மத்தியில் நிறைய போட்டிகள் நடந்துக்கிறீ போன காலங்களில் இருந்து தேர்தல் காலங்களாக இருக்கட்டும். இதில் யாருக்கு ஓட்டு போடுறங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க.
எல்லாரும் கியூல நின்று ஒரே ஒரு வேலை எழுதி ஒரு நாட்டிற்காக ஒரு ஓட்டு கூட போட முடியாதா? மீதாதான் முதல் திருட.
நாளைக்கு யார் ஜனாதிபதிங்கிறது தெரிய வரும். ஓட் போடுறதுக்கு மெயினான ரெண்டு சாமான் வேணும். இந்தியாவில் வந்துட்டு ஓட் போடுறது மெஷின்லன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி அந்த சிஸ்டமுங்கிறத. இங்கே வந்துட்டு ஓட் பேப்பரில் தான் மார்க் பண்ணணும், உள்ளாடிடணும். இன்றைக்கு சரியாக தேதி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தல். இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார் நாளைக்கு ஜனாதிபதியாக போகிறாங்கங்கிறத எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இலங்கையில் ஓட் போடுறதுக்கு தேவையான சாமான் என்னென்னு உங்களோட ஐடென்டி கார்டு, இலங்கையில் இருக்கிற பிறந்தவராக இருந்தால் ஐடென்டி கார்டு கார்டு இருக்கணும். அது இல்லாத பட்சத்தில் பாஸ்போர்ட், லைசன், இது எல்லாமே ஜிஎஸ்டி கரெக்டர் மூலம் எடுத்துக்கொண்டு போனால் தான் அவங்க அலௌட் பண்ணுவாங்க ஓட் போடுறதுக்கு. அடுத்ததாக தேவையான சாமான் தான் ஓட் லிஸ்ட். நம்மளுக்கு சாங்க தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து நமக்கு ஓட் லிஸ்ட் போஸ்டல் மூலமாக, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நமக்கு எல்லாருக்குமே அனுப்புவாங்க. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட எல்லாருக்குமே அனுப்புவாங்க. ஆக ஒவ்வொருத்தர் வீட்டுக்குமே வந்து சேரும் அது. அதையும் ஆள் அடையாள அட்டை, அதாவது ஐடென்டி கார்டு, இது ரெண்டையும் தான் எடுத்துகிட்டு ஓட் போட போகணும். அங்கே போன உடனே அவங்க நம்மளோட ஆள் அடையாளத்தை பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரு நாலு பேர் இந்த சைடில் இருப்பாங்க, அந்த சைடில் நாலு பேர் இருப்பாங்க. மெயினாக ஒரு எப்படியும் ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஆட்கள் அந்த ரூம் உள்ளுக்கு இருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்மளை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க இவர் தானுங்கிறத. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட கையில் இந்த மாதிரி மார்க் அடிப்பாங்க. மார்க் அடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு பேப்பர் தருவாங்க. இந்தியாவில் மெஷின்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு பேப்பர், ஒரு நெடிய பேப்பர் ஒன்று தருவாங்க. அந்த பேப்பரில் ஒவ்வொரு கட்சியினுடைய பேரும் அதுக்கு பக்கத்தில் அதில் சின்னமும் இருக்கும். ஸோ அந்த சின்னத்துக்கு பக்கத்தில் நம்ம புல்லடியிடணும். வேறு வேறு முறையெல்லாம் இருக்கி, நம்பர் போடுற முறையெல்லாம். ஸோ நம்மளுக்கு நம்பர் போடணும் விருப்பம்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி நம்பர் போடலாம். நம்பர் போட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் புல்லடிடலாம். அந்த புல்லடி வந்து கோர்ட்டில் படப்படாது. கோர்ட்டில் பட்டால் உங்களோட ஓட் ரிஜெக்டட் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நம்பரை போட்டு அடுத்தது புல்லடி போட்டிங்கன்னு சொன்னாலும் உங்களோட ஓட் ரிஜெக்டட் ஆயிரும். ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு இங்கே இலங்கையில் இந்தியாவில் சிஸ்டம் எப்படி இருக்குங்கிறத நம்மளோட சகாக்கள் கட்டாயம் கீழுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஓட் போட போகிறேன். ஓட் போட போயிட்டு அடுத்த விஷயங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க போவோம் ஓட் போட. நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஓட் போட தேவையான சாமான் நம்மளுக்கு ஒன்று நம்மளோட ஐடி, அடுத்தது நம்மளோட ஓட் லிஸ்ட். டைம் இல்லை, நான் பத்து நிமிஷம் ஆகி உள்ளுக்கு போய் வந்துட்டு என்ன விஷயம் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ அவசரமாக போவோம். இப்போ டைம் சரியாக மூணு நாற்பது மூணு நாற்பது டைம். ஸோ போய் வந்து என்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இதான் ஸ்போட்டா. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஸ்கூலை செலக்ட் பண்ணுவாங்க. இல்லை நம்மளோட ஸ்போர்ட் தான். நல்லபடியாக நம்ம விரும்பின ஆளுக்கு ஓட் போட்டு வந்துட்டோம்.
சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க போடுற ஓட்டை மறக்காம எங்க கட்சிக்கு போடுங்க.
ஓட் போடுறதுக்குரிய மார்க்கு தான். உள்ளுக்கு போன உடனே நம்மளோட ஐடி, நம்மளோட ஓட் லிஸ்ட் எல்லாத்தையுமே கொடுத்த உடனே அவங்க நம்மளோட பேரை வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஓட் போடுற அந்த பேப்பரை தருவாங்க. வலை பேப்பர்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த வலை பேப்பரை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு நம்மளுக்கு விரும்பின நம்மளுக்கு பிடிச்ச அடுத்த ஜனாதிபதி யாரோ அவர் மார்க்குக்கு நேர ஒரு புள்ளாடி இடரும். கோட் எதுலேயுமே படக்கூடாது, பட்டால் அந்த ஓட் ரிஜெக்டட் ஆகும். அதுக்கப்புறமா நாலு மணிக்கு கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாலு மணிக்கு உள்ளே நீங்கள் கேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓட் போட்டு போட்டுக்கொள்ளே ஏழும். அதே மாதிரி நாலு மணிக்கு நீங்கள் வெளியாகிட்டீங்க, அதாவது வெளியால் நின்னீங்கன்னு சொன்னால், கேட் பூட்டின உடனே நீங்கள் வெளியால் நின்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓட் போட இயலா.
யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
இன்னும் கொஞ்சத்தில் எல்லா பாக்ஸையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது நம்ம ஓட் போட்ட பாக்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு பஸ்ஸில் எடுத்துகிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கிற மெயினான ஒரு பிளேஸ் ஒன்று இருக்கு, கச்சேரின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு அங்கே கொண்டு போயிட்டு இன்றைக்கி நைட்டுக்கு எட்டு மணிக்கெல்லாமே ஸ்டார்ட் பண்ண கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எப்படியும் நாளைக்கு Election முடிவு தெரிய வரும், யாருக்கு நம்ம ஓட் போட்டிருக்கோம்,
ஐயோ, பன்னெண்டு வரைக்கும் முடிச்சிருக்கணுமே. அதுக்குள்ள தூங்கிட்டோம்னா தூங்கப்படாது, தூங்கப்படாது. தூங்காதங்கல்ல, தூங்காத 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 தூங்காத. எனக்கு தூக்கம் வராம இருக்கிறதுக்கு என்னை நானே போட்டு விழுக்க வேண்டியதா இருக்கே. எங்க எங்க தூங்காத தூங்காத, தூங்குனா கண்ணை நோண்டி வெளியே எடுத்துருவேன்.
ஜனாதிபதி யாருங்கிறது நாளைக்கு தெரிய வரும். அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த முறை Election எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நார்மலாக நடந்து முடிஞ்சிருக்கு நம்முடைய ஏரியாவில். மற்ற மற்ற ஏரியாக்கள் எப்படின்னு தெரியா, ஆனால் மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த ஜனாதிபதி யாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
ஆ.
டேய், அப்படியே பின்னால வா.
யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்து.
அடுத்த நாள் இப்போ சரியா டைம் ஆறு மணி. Election தேர்தல் முடிவுகள் எல்லாமே வெளியாகி கொண்டிருக்கு. இந்த
குமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்து நாற்பதனாயிரத்து இருநூற்று அறுபத்து ஒன்பது. சஜித் பிரேமதாஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து இருநூற்று முப்பத்து எட்டு. ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் முப்பத்து ஐயாயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு.
இதுவரைக்கும் வெளியான முடிவுகளில் முன்னிலையில் இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க. ஊரெல்லாம் அப்படியோ அமைதியாக கிடக்கு, நிறைய கடைகள் திறக்கலை. இப்போ டைம் சரியாக ஆறு மணி ஆகுது, இன்னும் சரியான ஒரு ரிசல்ட் வரலை. ஆனால் முன்னிலையில் அருண அனுர யார் என்பிபி இந்த முறை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க. மக்கள் எல்லாரும் தெரிவு செஞ்சுக்காங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஜனாதிபதியாக வந்து என்ன செய்கிறார் எங்கட அனுரகுமார சொல்லி பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்க எங்கட ஜனாதிபதி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.